சற்று முன் வெளியான மகிழ்ச்சி அறிவிப்பு, நகை கடன் வந்து தள்ளுபடி செய்ய போறதா தகவல் வெளியாகியிருக்கு. இது வங்கிகளில் பண்றாங்களா இல்லை கூட்டுறவுத்துறையில பண்றாங்களா, அண்ட் யாருக்கெல்லாம் நகை கடன் தள்ளுபடி ஆகியிருக்கு, எவ்வளோ சவரன் வந்து நகை கடன் தள்ளுபடி செஞ்சிருக்காங்க அப்படின்ற கூடுதல் விவரம் தெரிஞ்சுக்க வீடியோ முழுமையா பாருங்க. அண்ட் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காம ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்கக்கூடிய வியூவர்ஸாக இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகத்தை பொறுத்த வரையும் நான் ஏதாச்சும் ஒரு அர்ஜென்ட் அப்படின்னா நகையை எடுத்துகிட்டு போயிட்டு வங்கியில் வைக்கிறது, கூட்டுறவு வங்கி இல்லைன்னா ப்ரைவேட் வங்கியில் எடுத்துகிட்டு போயிட்டு வைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக தான் அவங்களோட பண தேவையை பூர்த்தி செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் லாஸ்ட் டைம் வந்து எப்படி நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டதோ அதே போலவே இப்போ நகை கடன் வந்து தள்ளுபடி வெளியாயிருக்கு. அதாவது நகை கடன்களை தள்ளுபடி செய்வது தொடர்பாக தமிழக அரசு அரசாணை வெளியிட்டிருந்த நிலையில் அந்த நகை கடன்கள் வெற்றிகரமாக தள்ளுபடி செய்யப்பட்டுள்ளது. ஸோ யாரெல்லாம் வந்து ஐந்து பவுன் இல்லைன்னா அதற்கு உட்பட்ட நகை கடன் பெற்றிருக்கீங்களோ அவங்க அனைவருக்குமே வந்து நகை கடன் வந்துட்டு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஆனால் இது வந்து பேங்க்ல இருக்கக்கூடிய நகைகளுக்கு நகை கடன் தள்ளுபடி கிடையாது. கூட்டுறவு வங்கியில யாரெல்லாம் நகை கடன் பெற்றிருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கு தான் வந்துட்டு ஐந்து சவரன் நகை அப்படின்றது தள்ளுபடி செஞ்சிருக்காங்க. இதற்காக தள்ளுபடி சான்றிதழும் வந்துட்டு அடமானம் யார் வச்சாங்களோ அவங்களுக்கு கொடுக்கப்பட்டு நகைகளும் வந்து திருப்பி பெறதுக்கான அந்த தள்ளுபடி அறிவிப்பு வெளியாகி தள்ளுபடியும் செய்யப்பட்டிருக்கு. கூட்டுறவு வங்கியில நகை கடன் பெற்ற அனைவருக்குமே நகை கடன் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கிடையவே கிடையாது. ஸோ லாஸ்ட் டைம் வந்துட்டு ஒரு தப்பு செஞ்சுட்டாங்க. குடும்பத்தில் எத்தனை பேர் வச்சிருந்தாலுமே அவங்களோட அனைத்து நகையும் வந்து தள்ளுபடி செய்யப்பட்டது. ஆனால் இப்போ வந்துட்டு அப்படி கிடையாதுன்னு நீங்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்கள் யார் எவ்வளோ நகையை வச்சிருந்தாலும் குடும்பத்துக்கு ஒரு நபரோட அந்த நகை கடன் அப்படின்றது தான் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறதாகவும், அதுவும் ஐந்து சவரன் நகை மட்டும்தான் தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் உங்களோட பெயரில் வந்து எவ்வளோ நகை வந்து வைக்கப்பட்டிருக்கு, உங்களோட ஆதார் எண், கணக்கு எண், கூட்டுறவு சங்க விவரம் உள்ளிட்ட தகவல்களையும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வருது, ஸோ அந்த வருமானத்தை பொறுத்து தான் ஒவ்வொருத்தருக்குமே கால்குலேட் பண்ணி நகை கடன் அப்படின்றது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கு. ஸோ உங்களுக்கு குறைந்த அளவில் வருமானம் வரக்கூடிய நபராக இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐந்து சவரன் நகை அப்படின்றது தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கும். ஸோ உங்களுக்கு நகை கடன் தள்ளுபடி செஞ்சுருக்காங்களா இல்லையா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லிட்டு போங்க. எத்தனை பேருக்கு பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இன்னொரு விஷயம் மறந்துட்டேன். முப்பத்தி ஒன்று மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்குள்ளே யாரெல்லாம் வச்சுருக்கீங்களோ ஸோ அவங்களுக்கு தான் நகை கடன் தள்ளுபடி அப்படின்றது ஆயிருக்கு. உங்களோடதும் இருக்கா இல்லையா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக இந்த அறிவிப்பு அனைவருக்குமே பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். மேலும் இது போல கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை அப்டேட்களையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. நிறைய பேருக்கு ஷேரும் பண்ணுங்க. அது மூலமா அவங்களும் பயன்பெறட்டும். அண்ட் thank you for வாட்சிங்.